ஆண்டால் இதோ அருளிய பாசுரம் பாசுரம் உங்களுக்காக திருப்பாவை திருப்பாவை ஒன்று மார்கழி திங்கள் அன்ன வயல் புதுவை பாடி மாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே கொடியே தொல் பவை பாடி அருள்வள்ளல் பல்வளையாய் நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இமாற்றும் நாங்கடவா வண்ணமே நல்கு മാർகழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட பொதுவீர் பொதுமினோ நீர் இழை சீர்மல்கும் ஆய் பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் கோப்பன் குமரன் ஏராந்த கண்ணித இளஞ்சிங்கம் செங்கன் கதிர்மதியும் நாராயணனை நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேளோர் எம்பாவாய் இரண்டு வையத்து வாழ்வீர்கால் வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் பாடி நெய்யுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும் தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஒய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் மூன்று ஓங்கி உலகலந்த ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெறும் செந்நெல் ஊடு கயலுலக பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்பத் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் நிறைந்தேலோ கண்ணா ஆழிமலைக்கண்ணா ஒன்றின் நீ கை கரவேன் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியோளுடை பற்பநாமன் கையில் ஆழி போல் மின்னி வளம்பொறி போல் நின்றறிந்து தாழாதே சாரங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் ஐந்து மாயனை மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் ஆறு புள்ளும் சிலம்பினக்கான் புல்லும் சிலம்பினக்கான் புல்லறையன் கோயில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பில்லாய் எழுந்தீராய் பேய் முல்லை நஞ்சுண்டு கல்ல சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் மலர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் ஏழு கீசு கீசு என்றும் கீசு கீசென்றெங்கும் ஆணை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனரும் குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் எட்டு கேழ்வானம் வெல்லென்று கேழ்வானம் வெல்லென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துணை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளும் உடைய பாவாய் எழுந்தீராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் ஒன்பது தூமணி மாடத்து தூமணி மாடத்து சுற்றும் தூபம் மேல் கண்மலரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலமும் நவீன்றேலோர் எம்பாவாய் பத்து நோற்று நோற்று ஸ்வர்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதர் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழந்த கும்ப கரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலைமி தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் பதினொன்று கற்றுக்கரவை கற்றுக்கரவை கணங்கள் பலக்கறந்து செற்றார் திரளழிய சென்று செறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குள் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் பனிரெண்டு கனைத்திலம் கட்டருமை கனைத்திலம் கட்டருமை கன்று கிறங்கி நினைத்த முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேரார்க்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீழ் நீன் வாசர் கடைப்பற்றி சினத்தினால் தென் இணங்கை கோமானை செற்று மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திறவாய் இனித்தான் எழுந்தீராய் இதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அருந்தேலோர் எம்பாவாய் பதிமூன்று புள்ளின் வாய் கீண்டானை புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் கலைந்தானை கீர்த்திமை பாடிப் போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று உள்ளும் சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய் பதினான்கு உங்கள் புழக்கடை உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான் செங்கற் வெண்பல் தவத்தவ தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் பேசும் நங்காய் எழுந்தீராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் பதினைந்து எல்லே இளங்கிளியே எல்லே இளங்கிளியே இன்னும் முறங்குதியோ செல்லென்று அழகேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிந்தும் வள்ளீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதை உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தி எண்ணிக்குள் வல்லாணைக் கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் பதினாறு நாயகனாய் நின்ற நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவும் தாழ் ஆயர் சிறுமியரோ முக்கரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னேலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நெய்ய நிலைக்கதவும் நீ கேளோர் எம்பாவாய்